வணக்கம் நேயர்களே, ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் பெரிதும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியான உள்ளது. இப்படத்தை முன்னணி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். ரஜினியுடன் லோகேஷ் கனகராஜ் இணைவது இது முதல் முறையாகும் என்பதும் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிக்கச் செய்துள்ளது. படத்தில் ரஜினிக்கு இணையாக பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். அமீர்கான், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன் மற்றும் சத்யராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். மேலும் முன்னணி நடிகை பூஜா ஹெக்டே மோனிகா எனும் சிறப்பு பாடலுக்கு நடனமாடி ரசிகர்களை கவர இருக்கிறார். இசை இயக்கம் அனிருத் பணியில் மிகவும் பளிச்சென்றுள்ளது. இந்த படம் வெளிநாடுகளில் ப்ரீ புக்கிங்கின் ஆரம்பத்திலிருந்தே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. புதிதாக வந்த தகவலின்படி வெளிநாட்டிலேயே இதுவரை ரூபாய் 15 கோடிக்கும் அதிகமான முன்பதிவுகளை இந்த திரைப்படம் பெற்றுள்ளது. இது ரிலீஸுக்கு முன்பே கூலி திரைப்படம் மாபெரும் வசூல் சாதனையை ஏற்படுத்தும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.